Hi friends, welcome to Bhavani Aari Creatives. இன்னைக்கு நம்ம ஒரு அழகான சூப்பர் பிளவுஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டேஸ்லேயே வந்து ஃபினிஷ் பண்ணது தான். அவங்களே வந்து ஸ்டிச்சிங் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம பிளவுஸ் பார்க்கலாம் வாங்க. சாரீ வந்து பார்த்தீங்கன்னா சாரியோட கலர் இந்த க்ரீனு, இதை காட்டு, இந்த க்ரீனு. ஸோ இதுக்கு மேட்சாக தான் நம்ம வந்து பிளவுஸ் போட்டிருக்கோம். இவங்க வந்து என்கேஜ்மெண்ட்டுக்கு நம்ம கிட்ட தான் போட்டாங்க. என்கேஜ்மெண்ட் ப்ளவுஸும் நான் வந்து இந்த வீடியோலேயே அட்டாச் பண்ணுறேன், பாருங்க. ஆனால் அதுக்கு ப்ரைஸும் நான் இந்த வீடியோலேயே சொல்லிடுறேன். இந்த ரெண்டு ப்ளவுஸுக்குமே வந்து ஒரே வீடியோவாக நான் போட போகிறேன். ஸோ பாருங்க, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. அவங்களே ஸ்டிச்சிங் பண்ணிக்கிறேன்னு சொன்னதுனால ப்ளவுஸ் வந்து நாங்கள் வெறும் ஒர்க்கு மட்டும்தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த கிளி சவுண்டு வேற இங்கே பாருங்க. இப்போ இது வந்து ஹேண்டு இப்படி காட்டுறேன். இது ஹேண்டு டிசைன். ஹேண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து எப்பயும் போல as usual three lines zari and sugar bead and நாலாம் number bead and sugar bead போட்டு ஃபில் பண்ணியிருக்கோம் ஸ்கேலப் டைப்ல. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வந்து கிரீன் கலர், ஏன்னா சாரியோட கலர் கிரீனுன்றதுனால இந்த கலருன்றதுனால நாங்கள் வந்து ஸ்டோன் வந்து இந்த கலர் நான் வச்சிருக்கேன். இதுதான் வந்து ஸ்டோனு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கட் பீடு எல்லாமே நான் வந்து கோல்டில், இது காட்டுமா, கோல்டில் வந்து நான் போடலை. ஏன்னா நான் க்ரீன் போட்டேன்னா அவங்க கிட்ட நான் சொல்லிட்டேன், உங்களோட சாரி க்ரீன் இல்லையா, ஸோ நான் க்ரீனே பண்ணி கொடுக்குறேன், அதுக்கு மேட்சாக சூட்டபிள் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு க்ரீன் கட் பீடு. இது நல்ல கிளாஸ் கிறிஸ்டல் பீடு, உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது, ஃபேடும் ஆகாது, வெளுத்தும் போகாது. ஸோ அந்த மாதிரி ஒரு கிளாஸ் பீடு தான் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் இது நாங்கள் எப்படி போட்டோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த லைன்ஸ் போட்டுட்டு ஒரு சுகர் பீட் அவுட்லைன் கொடுத்துட்டு நீட்டு கட் பீடு கோல்டு இருக்கு இல்லையா, கொஞ்சம் பெரிய சைஸ் சாலின்னு சொல்லுவோம், அந்த சாலி வந்து வீவியா ஃபர்ஸ்ட் வந்து போட்டுக்கிட்டோம். போட்டு முடிச்ச பிறகு என்ன பண்ணோம்னா ஒரு ச ஒரு கட் பீடோட சென்டர் பகுதியில் வந்து மூணாம் நம்பர் பீடும் ரெண்டு கிரீன் கட் பீடும் ஒரு சுகர் பீடும் ஆட் பண்ணிக்கிட்டோம். அண்ட் அதுக்கப்புறம் அதுக்கு சென்டரா வந்து ஒரு ரைஸ் பீடு, ஒரு சுகர் பீடு, ஒரு சமுக்கி வச்சு ஃபில் பண்ணியிருப்போம். ரெண்டாவது கட் பீடில் என்ன பண்ணியிருப்போம்னா ரெண்டு கிரீனு ஒரு சுகர் பீடு வச்சுட்டு இந்த பெரிய சாலி இங்கே கட் பீடு போட்டோம் இல்லையா, ஸோ அதே டியூப் பீட்ஸ் இங்கே போட்டு ஒரு சுகர் பீட் போட்டு ஒரு சம்கி போட்டு ஃபில் பண்ணிட்டேன். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி நாங்கள் பண்ண டிசைனு. அண்ட் அதே மாதிரி அவங்க இந்த மாதிரி தான் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால இந்த மாதிரி கிராஸ் மாதிரி போட்டு இதுலேயே ஃபுல்லாக வந்து கட் பீட் வந்து நான் வந்து ஃபுல் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த டிசைன் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட ப்ரைஸ் வந்து நான் எப்பயும் போல வீடியோட லாஸ்ட் தான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் மறக்காம கமெண்ட்டும் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து பேக் நெக் பார்க்கலாம்.
Back neck வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே தான் போட்டிருக்கேன். ஸோ பாருங்கள், சேம் டிசைன், சின்ன சின்ன புட்டாஸு. பேக்கில் ஹேங்கிங்ஸ் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு pink and green and sugar bead and tube பெரிய கட் பீடு எல்லாமே மிக்சிங் பண்ணி ஒரு மாதிரி அப்படியே வந்து நல்லா கொச கொசன்னு ஃபில் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். அப்படியே ஒரு மாதிரி ஃபுல் ஃபில்லிங். இது இதுதான் வந்து ஹேங்கிங்ஸ்க்கு போட போகிறோம். ஏன்னா இது கொஞ்சம் நல்லா மேட்ச் ஆகும்னு தோணுச்சு, அதனால நான் இதை வந்து ப பண்ணிட்டேன். இது வந்து ஃபுல் பேக்கு. அதுக்கப்புறம் டாட்ஸும் அதே மாதிரி க்ரீன் அங்கங்கே வந்து போட்டிருக்கோம். அந்த கட் பீட்லேயே வந்து மாற்றி மாற்றி, அதாவது ஒன்று வந்து இப்படி போட்டோம்னா ஒன்று வந்து இந்த மாதிரி ரைஸ் பீட் வச்சு போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி உல்டாவாக எல்லாத்துக்குமே ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து பேக் வந்து பண்ணியிருக்கோம். எப்பயுமே இந்த இடத்துல வந்து மூணு லைன் ஜரி நான் ஏன் கொடுக்குறேன் அப்படின்னா, டெய்லரிங் வந்து ஸ்டிச்சிங் பண்ணும் போது அவங்களுக்கு இந்த பீட்ஸ் வந்து இடிக்கக்கூடாது. அதனால இந்த செயின் மேலேயே அவங்க வந்து ஸ்டிச்சிங் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால தான் வந்து மூணு நாலு லைன் வந்து இங்கே எக்ஸ்ட்ரா போடுறது. அவங்க ஸ்டிச்சிங் இங்கே கட் பண்ணி இங்கே மடிச்சு தைக்கும் போது ஜர்ரி மேலேயே போடலாம் ஸ்டிச்சு. இல்லைன்னா அவங்களுக்கு பீடு வந்து இடிச்சதுன்னா பீடு வந்து உடையறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி பட்டையா ஒரு அஞ்சு லைன் செயின் கொடுத்தீங்கன்னா அவங்க த்ரெட்டு வந்து இது மேலேயே ஸ்டிச்சிங் பண்ணிப்பாங்க. இப்போ இது பேக் முடிஞ்சுது. அடுத்து நம்ம ஃப்ரண்ட் நெக் பார்க்குறோம். ஃப்ரண்ட் நெக் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே தான், நம்ம பேக்கில் என்ன போட்டோமோ அதே மாதிரி ஃப்ரண்ட் நெக்கில் நம்ம வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டிசைன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும். த்ரெட்டோ எதுவுமே நான் கொடுக்கல, only cut bead and sugar bead and நாலாம் நம்பர் பீடு அண்ட் மூணாம் நம்பர் பீடு. சாரி, நாலாம் நம்பரே கொடுக்கல, எல்லாமே மூணாம் நம்பர் தான். அதுக்கப்புறம் ரைஸ் பீடு இது வச்சு தான் நான் வந்து ஃபில் பண்ணியிருக்கேன். இந்த டிசைன் நம்ம எதில் வேணாலும் போட்டுக்கலாம், எந்த கட் பீடு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு கோல்டு மெரூனில் எடுத்து நீங்கள் வெறும் கோல்டே போட்டாலும் பயங்கரமாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டார்க்கு பாட்டில் க்ரீனில் நீங்கள் ஷெல்ஃப் க்ரீனே கொடுத்து போட்டாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ சுகர் பீடு வந்து நீங்கள் வந்து க்ரீன் கொடுக்கணும், லைட் க்ரீன் கொடுக்கணும். ஸோ அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து அட்ராக்டிவாக இருக்கும். அந்த டிசைன் நீங்கள் அப்படி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களோட சாரிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் இந்த சமிக்கி வைக்கும்போது க்ரீன் சமிக்கி தான் நான் வச்சேன். க்ரீன் வந்து எனக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் நான் பிரிச்சுட்டு ஆன்டிக்லேயே வந்து ஒரு மேட் ஃபினிஷிங்கில் ஒரு கோல்டு கிடைக்குது. ஸோ அந்த கோல்டு தான் வந்து நான் இதுக்கு வச்சிருக்கேன். ஏன்னா அது கொஞ்சம் யூனிக்காக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனால அதுவே வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் க்ரீன் வந்து நான் வச்சு பார்க்கும்போது கட் பீடும் க்ரீனு சமிக்கும் க்ரீனுன்னும் போது ஒரு மாதிரியாக இருந்தது, கோல்டே இல்லாத மாதிரி தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் நான் வந்து அதை பிரிச்சுட்டு நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து ஆன்டிக் அந்த சம்கீஸ் வந்து வச்சுருந்தோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து மெயினாக வந்து இந்த சாரீ கலர்லேயே வந்து எல்லாமே கொடுக்கணும்னு நினச்சிருந்தேன். ஸோ சாரீ வந்து க்ரீனு, ஸோ அதனால தான் நான் வந்து அந்த க்ரீன் கலர் கட் பீடே கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தேன். ஏன்னா அவங்களும் வந்து அப்படி தான் சொல்லிட்டு போனாங்க, அக்கா எனக்கு சாரீ கலர்லேயே வரா மாதிரியே பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால தான் நான் மெயினாக வந்து அந்த சாரியோட கட் பீட் வந்து நான் வச்சுருந்தேன். அந்த சம்கி கூட சொன்ன பாருங்க, அது பாருங்க, அது இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் கொஞ்சம் நல்லா இருந்தது அந்த சம்கி.
நல்லா டல் கோல்டில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த ரொம்ப ஜிகு ஜிகுன்னு தெரியாது, நல்லா டல் கோல்டில் உங்களுக்கு அந்த சம்கி வந்து கிடைக்கும். ஸோ ஒரு பேக்கெட்டே வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் என்னமோ தான். ஸோ நீங்கள் அது ஒரு பேக்கெட் வாங்குனீங்கன்னா எவ்வளோ ப்ளவுஸ் வேணாலும் நீங்கள் போடலாம். ஸோ அதனால் ஈஸி, ஆன்டிக் அண்ட் கொஞ்சம் சம்கி வந்து பெருசாக இருக்கும். எல்லா ப்ளவுஸஸ்க்குமே நான் அந்த சம்கி வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ரீசெண்டாக வந்து வெல்வெட் ப்ளவுஸ்க்கு போட்டேன். ஸோ ஒரு இப்போ நிறைய அந்த சம்கி வச்சு போடுற சம்கி எல்லாமே இந்த இந்த சம்கி தான். ஒரு பேக்கெட் வாங்கி நான் ஒரு பத்து பதினஞ்சு ப்ளவுஸ் கிட்ட போட்டிருப்பேன். ஸோ அதுக்கு மேலே போட்டிருப்பேன். ஏன்னா நம்ம அங்கங்கே தானே வைக்கிறோம், அதனால தான். ஸோ இப்போ நம்ம அடுத்து வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, நான் உங்களுக்கு என்கேஜ்மெண்ட்டுக்கு போட்டு கொடுத்தேன் இல்லையா, அது இந்த ப்ளவுஸ் தான். இந்த ஆர்டர் வந்து எப்படி வந்தது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்டூடெண்ட்டு, இவங்க இல்லை, இவங்க ஃப்ரெண்டு வந்து என்னோட ஸ்டூடெண்ட்டு. ஸோ அவள் வந்து எங்கள் மேம் கிட்ட போட்டுக்கோ, நல்லா பண்ணி தருவாங்கன்னு சொல்லி அவள் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தது தான். அவங்க அம்மாவே ஸ்டிச்சிங் பண்ணிடுறாங்க. ஸோ நான் ஒர்க்கு மட்டும் போட்டு கொடுத்தேன். அவங்க ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டே எனக்கு போதும், ஒரு டூ தௌசண்டில் போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ டூ தௌசண்ட்க்கு நான் இந்த டிசைன் பண்ணி கொடுத்தேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிடுச்சு. என்னென்னா டூ தௌசண்ட்க்கு இது வெளியில் நாங்கள் கேட்டோம்க்கா, நாங்கள் போய் கேட்டதுக்கு இது வந்து ஃபோர் தௌசண்ட் அப்படி சொன்னாங்க அடையாறில் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டூ தௌசண்ட்கே போட்டு கொடுத்தீங்க, எனக்கு ரொம்ப thanks அப்படின்னாங்க. ஏன்னா நான் இந்த டிசைனில் நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய போட்டிருப்போம். இந்த மாதிரி பார்டர் டிசைன்ஸ் எல்லாமே வந்து நம்ம two thousand and two five இந்த மாதிரி ரேஞ்சுக்கு தான் நம்ம போடுவோம். அது உங்களுக்கே தெரியும். ஸோ நான் நிறைய வீடியோ நான் காமிச்சிருக்கேன் இந்த பார்டர் டிசைனில். ஸோ அந்த மாதிரி ஒரு பிங்க் ஸ்டோன் வச்சு செல்ஃபாக வந்து அந்த ப்ளவுஸ் வந்து நம்ம போட்டு கொடுத்தோம். அவங்க வந்து ஸ்டிச்சிங் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த கை, அந்த பேட்டர்ன். ஸோ நல்லா அழகாக அவங்க ஸ்டிச்சிங் பண்ணி இன்னும் எனக்கு காட்டல. மேரேஜ் முடிச்சுட்டு கொண்டு வந்து உங்ககிட்ட ப்ளவுஸ் கொடுக்குறாங்க, நீங்கள் தனியாக வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி என்னால் ஆர்வம் தாங்க முடியல, அதனால் இந்த ப்ளவுஸ் வந்து நான் வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் பண்ணி வந்ததுமே நான் வந்து அது ஒரு வீடியோவும் நான் போடுறேன். அது மட்டும் இல்லை, இந்த க்ரீன் சாரீ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அந்த கிளி பச்சை க்ரீனு அண்ட் பிங்க் காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் அதே மாதிரி நான் நிறைய அந்த வீடியோ வந்து எடுத்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த சாரியும் அந்த பிங்க் அந்த காம்பினேஷனும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இப்போ இதோட ப்ரைஸ் வந்து நம்ம பார்ப்போம். இந்த டிசைனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன வாங்கியிருந்தேன் அப்படின்னா ஃபோர் தௌசண்ட் வாங்கியிருந்தேன். ஃபோர் தௌசண்ட் ஒர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்லுங்கள். என்னென்னா வந்து நம்ம அந்த ஹேண்டுக்காகவே வாங்கலாம், அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக அந்த யூனிக்காக டிசைன் போட்டிருந்தோம். ஸோ அதனால தான் அந்த கட் பீட் எல்லாமே வச்சு அந்த க்ரீன் கட் பீடு ஸோ எல்லாமே அந்த பார்க்கறதுக்கு உங்களுக்கு அப்படி தெரியும். ஆனால் என்னென்னா இப்போ நம்ம ஒரே மணியாக இருந்தால் கூட நமக்கு தெரியாது, நேராக அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ ஒரு க்ரீன் கட் பீட் எடுக்கணும், அதே ஊசியில் அதே ஊசியில் நம்ம க கோல்டு கட் பீட் எடுக்கணும், அப்புறம் சம்கி எடுக்கணும், அப்புறம் பீட் எடுக்கணும், அப்புறம் பிங்க் பீட் எடுக்கணும். ஸோ இப்போ இது எல்லாமே நம்ம வந்து ஒரு ஒரு தட்டில் வச்சுக்கணும். ஸோ அப்போ நம்ம அது எல்லாமே எடுக்கணும். அது அதனால தான் வந்து உங்களுக்கு வேலை இழுக்கிறது. இதே ஒரே பீடு ஒரே நாலாம் நம்பர் பீடுனா நமக்கு பிரச்சனையே இல்லை, ஈஸியாக அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி. ஸோ இப்போ இந்த பிங்க் ப்ளவுஸும் இந்த பிங்க் ப்ளவுஸும் ரொம்ப ஈஸி இல்லை. ஸோ இதெல்லாம் நாங்கள் டூ டேஸ் டூ டேஸ்லேயே போட்டேன் அந்த பிங்க் ப்ளவுஸ்லாம். ஸோ அந்த க்ரீன் ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா நான் த்ரீ டேஸ்லேயே ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஸோ த்ரீ டேஸ்க்கு நாங்கள் ஃபினிஷ் பண்ணி அண்ட் ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வாங்கியிருந்தோம். ஃபோர் தௌசண்ட் ஒர்த்தா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த ரெண்டு ப்ளவுஸஸுமே எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லி நம்மளோட சேனலில் ஃபோர் தேர்ட்டிக்கு வீடியோஸ் எல்லாமே வித் ப்ரைஸோடு சொல்லிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லை, இன்ஸ்டாகிராம்லேயும் நான் நிறைய வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடுவேன். ஸோ நீங்கள் அதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, அதுவும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பவானி ஆரி கிரியேட்டிவ்ஸில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட வீடியோஸ்க்கு எல்லாத்துக்குமே நிறைய பேர் பார்க்குறீங்க, வியூஸ் போகுது, ஆனால் வந்து லைக்ஸ் கம்மியாக இருக்குது, கமெண்ட்ஸ் கம்மியாக இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது டவுட் கேட்டால் தான் என்னால் வந்து சொல்ல முடியும். ஸோ நீங்கள் எதுவுமே டவுட் கேட்கலன்னா நான் எப்படி சொல்ல முடியும்? எனக்கும் வந்து மறந்துடுறேன் வீடியோ வரும்போது. சப்போஸ் நீங்கள் கமெண்ட்டில் போட்டிங்கன்னா இதுக்கு என்ன டவுட்டு, இதுக்கு என்ன டவுட்னா நான் படித்து பார்த்து உங்களுக்கு அந்த டவுட்டுக்கான இது வந்து கிளியர் பண்ணுவேன். இப்போ யாருன்னா பிகினர்ஸாக இருப்பீங்க, உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். அக்கா இது எப்படி பண்ணுறதுன்னு தெரியல, அக்கா இது சொல்லுங்கள் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டவுட்ஸ் நிறையா இருக்கும். ஸோ நீங்கள் கட்டாயமாக தாராளமாக என்னை வந்து கமெண்ட்ஸில் கேட்கலாம். கமெண்ட் செக்ஷன் நீங்கள் கேட்கும்போது நான் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து நான் சொல்கிறேன். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேமில் இருக்கும்போது எடுத்தது. நான் என்ன பண்ணேன்னா இந்த ப்ளவுஸு வீடியோஸ்லாம் எடுத்தேன், ஆனால் ஃபோட்டோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ ரெண்டு நாள் என்கிட்ட தான் இருந்தது. முடிச்சுட்டு அவங்க ரெண்டு நாள் கழிச்சு தான் வந்து வாங்கிட்டே போனாங்க. ஆனால் அவங்க சொன்ன டேட்டு ஒன்று, ஆனால் வந்தது ஒன்று. என்னென்னா டைம் இல்லை, பத்திரிக்கை வைக்க போயிட்டோம் அப்படின்னாங்க. ஆனால் வந்து நாங்கள் முடிச்சு வச்சுருந்தோம் ரெடியாகவே. ரெண்டு நாள் இருந்தது. நான் ஃபோட்டோ எடுத்தேன்னா ஃபோட்டோவே எடுக்க மறந்துட்டேன். வெறும் வந்து வீடியோஸ் மட்டும் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பாருங்கள் நீங்களே. அண்ட் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஒன்று ரெண்டு ஃபோட்டோஸ் வந்து இந்த ப்ளவுஸோடு வச்சுட்டு இருக்க மாதிரி மாடியில் போய் எடுத்தேன். அவ்வளோதான். மற்றபடி அந்த ப்ளவுஸ் வந்து அவங்க எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா தான் நான் வந்து வீடியோ வந்து எடுக்கணும். ஸோ ஏன்னா எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த கையோட பேட்டர்ன், அந்த ஷேப் வருது இல்லையா, அந்த ஷேப் பேட்டர்ன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க வந்து எப்படின்னா நெட்லேருந்து எடுத்து தான் கொடுத்தாங்க, இந்த டிசைன் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு. அதில் வந்து எப்படி இருந்தது அப்படின்னா ஜர்தோசி இருந்தது. ஸோ ஜர்தோசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரிங் நாட்டு, அப்புறம் வந்து ஃப்ரெஞ்ச் நாட்டு, அதுக்கப்புறம் வந்து லேசி டேசி ஸ்டிச்சு, அப்புறம் வந்து சம்கி ஃப்ரெஞ்ச் நாட்டு, zardozi French knot, sorry zardozi French knot, இந்த மாதிரிலாம் எல்லாமே அதில் வந்து கலந்துருந்தது. அப்போது நான் சொன்னேன், அம்மா இது வந்து ரேட் அதிகமாகும், ஏன்னா இவ்வளோ வந்து இதில் போட்டிருக்கோம், ஸோ இது வந்து ரேட் ஆகும் அப்படின்னு சொன்னேன். இல்லைக்கா நீங்கள் வந்து என்னோடய பட்ஜெட் இவ்வளோ தான், ஸோ நீங்கள் இந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியே போட்டு கொடுங்க போதும், அதை நீங்கள் பீடு போட்டுக்கிட்டாலும் சரி உங்களுக்கு தெரியும் இல்லையா எப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் வந்து என்ன பண்ணேன்னா யோசித்து ஃபஸ்ட்டு வந்து கோல்டு, நான் உங்ககிட்ட ஃபஸ்ட்டே சொன்னேன் பாருங்க கோல்டு போட்டேன்னு. ஆனால் வந்து அதுக்கப்புறம் யோசிச்சு தான் நான் க்ரீன் வந்து எடுத்துக்கிட்டு க்ரீனே வந்து நான் போட்டுக்கிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து இந்த க்ரீன் சாரியும் அந்த பிங்க் காம்பினேஷன் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதேமாதிரி நான் ஹேங்கிங்ஸ் கூட உங்களுக்கு ஃபஸ்ட்டே வீடியோவில் காமிச்சிருப்பேன் எப்படி அதை ஃபில் பண்ணேன் அப்படிங்கிறத. ஸோ இந்த மாதிரி தான் எல்லாமே முடிச்ச பிறகு கூட பார்த்தீங்கன்னா நடுவில் அந்த மூணாம் நம்பர் பீடு ஏன் வைக்கணும்னு தோணுச்சுன்னா அந்த இடம் காலியாக இருந்த மாதிரி தோணுச்சு எனக்கு. ஸோ அதனால் அந்த இடத்துல வந்து நான் மூணாம் நம்பர் பீடு வச்சுருந்தேன். ஸோ அவ்வளோ அழகான டிசைன். இந்த மாதிரி டிசைன் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நாங்கள் த்ரீ டேஸ்லேயே ஃபினிஷ் பண்ணி நான் கொடுத்துருவேன். And four thousand rupees stitching நீங்கள் தான் பண்ணிக்கணும். ஸ்டிச்சிங்கோடு சேர்த்து வேணும் அப்படின்னா ஃபோர் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி ஆகும். நம் இந்த ஃபோர் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி ஒர்த்தா இல்லையான்னு சொல்லுங்கள். இல்லை ஃபோர் தௌசண்ட் ஒர்த்துக்கா அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை அதிகம்னாலும் எனக்கு சொல்லுங்கள், நான் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிட்ட ரீசெண்டாக வந்து ஒரு நான் அரும்பாக்கம்லேயும் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு டென் இயர்ஸாக எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு பேர் அங்கே ஜாயின் பண்ணியிருக்காங்க. அங்கேயும் போய் கிளாஸ் எடுக்கிறேன். So Arumbakkam side branch, Koyambedu, Arumbakkam இந்த மாதிரி நீங்கள் யாராச்சும் இருக்கீங்க, உங்களுக்கு கிளாஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக என்னை காண்டாக்ட் பண்ணலாம். Nine seven eight nine eight nine zero double four six இந்த நம் இந்த வீடியோ கீழவே நான் டிஸ்கிரிப்ஷனில் என்னோட WhatsApp number and phone numbers கொடுக்குறேன். நீங்கள் bhavani aari creatives கூகுளில் போய் போட்டாலும் சரி, அரும்பாக்கம் பிரான்ச்சுன்னு போட்டாலும் சரி வரும். ஸோ bhavani aari creatives போடுங்க. இல்லைனா aari embroidery classes போட்டிங்கனாலும் அரும்பாக்கம் பிரான்ச் என்னோடது வரும். ஸோ என்னோட ஃபோட்டோஸ் எல்லாமே போட்டே நான் வச்சுருப்பேன் கூகுளில். ஸோ நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கும் Koyambedu இல் கிளாஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். அங்கேயும் நான் கிளாஸ் எடுக்கிறேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான் இங்கே எப்படி எடுத்துகிட்டு இருந்தேனோ அங்கேயும் எடுத்துருந்தேன். ஆரம்ப காலத்தில் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், சைதாப்பேட், Koyambedu, வண்ணாரப்பேட்டை அண்ட் அதுக்கப்புறம் வந்து இங்கே நம்ம ஈசிஆரில் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் எடுப்பேன். அதாவது எங்கெல்லாம் எங்கள் எங்கள் வீடுங்க இருக்கோ, Koyambedu இல் பார்த்தீங்கன்னா எங்கள் தங்கச்சி வீடு, வண்ணாரப்பேட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தி வீடு, சைதாப்பேட்டில் எங்கள் அம்மா வீடு இருந்தது. இப்போ அவங்க திருத்தணி போயிட்டாங்க. அதனால் திருத்தணியும் கிளாஸ் எடுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி எங்கெல்லாம் எங்கள் சொந்தக்காரங்க இருக்காங்களோ அங்கெல்லாம் போய் எடுப்பேன். வாரத்தில் ரெண்டு கிளாஸ் அது மாதிரி எடுத்துகிட்டு ஹோம்ஒர்க் கொடுத்துட்டு வந்துடுவேன். மார்னிங் போனால் ஈவினிங் வரைக்கும் இருந்துட்டு வருவேன். லஞ்செலாம் எடுத்துகிட்டு போயிடுவேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் அந்த மாதிரி நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க, உங்களுக்கு கிளாஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எனக்கு கேளுங்க. தாராளமாக நான் வந்து எடுக்கிறேன். ஆனால் ரொம்ப வேறு ஏரியானா எனக்கு முடியாது. இந்த மாதிரி இப்போ பூந்தமல்லி எப்படி சொல்லுங்கள், பூந்தமல்லியும் இருக்காங்க. அதே மாதிரி Koyambedu அண்டு திருத்தணி, திருத்தணியில் இப்போ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ எப்பயாச்சும் போவேன். அதே மாதிரி தான் ஒன் வீக்கு அப்படி இருந்து எங்கள் அம்மா வீட்டில் இருந்து கிளாஸு ஹோம்ஒர்க்லாம் கொடுத்துட்டு வருவேன். திருப்பி அவங்க முடிச்ச பிறகு எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அண்ட் வாட்ஸ்அப்பில் வந்து டிசைன் சென்ட் பண்ணுவாங்க. உடனே வந்து திருப்பி போயிட்டு எடுத்துகிட்டு வருவேன். இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் ஆன்லைன் கிளாஸும் நிறைய எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ வந்து ஆன்லைன் கிளாஸு ஃபாரினில் படிச்சுட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே முடிஞ்சிச்சு. யூஎஸ்க்கு தான் ஒரு மூணு நாலு பேருக்கு எடுத்துகிட்டு இருந்தேன், அவங்களுக்கு முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ நமக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆர்டர்ஸ் தான் வந்துட்டு இருக்கு. அண்ட் அதுக்கப்புறம் இங்கே நம்ம கிட்ட முடிக்காத ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு அறுபது பேர் இருக்காங்க. ஸோ அவங்க முடிச்சதும் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணும். சர்டிஃபிகேட் வாங்காதவங்க ஒரு முப்பது பேர் இருக்காங்க. அவங்க எப்போ வந்து வாங்குவாங்கன்னு தெரியல. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட் என்னோட இது. உங்களுக்கும் கிளாஸஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளது பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் கோர்ஸ் தான். இப்போ தான் முடிக்கணும் அப்போ தான் முடிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. என்றைக்குமே நான் எடுத்ததும் கிடையாது. ஸோ அது என்கிட்ட படித்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால் எப்போ வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் போகலாம். அப்படி தான் என்னோடய கிளாஸு. மார்னிங் வந்தாங்கன்னா ஈவினிங் வரைக்கும் ஒரு சில பேர் லஞ்ச் எடுத்துகிட்டு வருவாங்க, இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து சீக்கிரம் போயிடுவாங்க. ஒரு சில பேர் வந்து பாப்பா வச்சுருப்பாங்க, அதனால் எப்போ வேணாலும் வருவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க, Koyambedu னா எனக்கு கால் பண்ணுங்கள், திருத்தணினா எனக்கு கால் பண்ணுங்கள், அண்ட் அதே மாதிரி பூந்தமல்லினாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். ஸோ எல் இந்த மூணு இடத்துலையுமே நான் வந்து எடுக்கிறேன். அவைலபிள் கிளாஸஸ் அவைலபிள். அதுக்கப்புறம் ஈசிஆர் நம்ம வீட்டில். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிசைன் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு சூப்பரான ப்ளவுஸோடு உங்களோட சந்திக்கிறேன். டிஃப்ரெண்ட்டான ஒர்க்ஸ் தான் எடுக்கணும். ஸோ அது வந்து உங்ககிட்ட காட்டுறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள் இதே மாதிரி. பாய் பாய் பாய்.